அம்மா வந்துட்டேன். ஏன்னா நம்மளுக்கு இந்த வீட்டில் ஒரு மரியாதை இருக்க மாட்டேங்குது. நான் இப்போ கேட்குறேன்.
அக்கா, அம்மா ஸ்வீட்ஸ் வந்திருக்காங்க, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடலாமா?
ஸ்வீட்டா? அப்படி என்ன நம்ம வீட்டில் ஸ்பெஷலாக இருக்கும்? நீ கொஞ்சம் நகரு.
அம்மா
அம்மா
தண்ணி தானே அங்க இருக்க, எடுத்து குடி போ.
அம்மா
அழியா, நான் சமைச்சிட்டு இருக்கேன், என்ன டிஸ்டர்ப் பண்ணாத.
அம்மா, என்னம்மா ஏதோ ஸ்வீட்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க, என்ன ஸ்பெஷலு?
ஏய், பெரியப்பா ஃபோன் பண்ணாங்க, வராங்களாம், சமைக்கணும்ல.
ஐ சரி, நான் போய் திங்ஸ்லாம் எடுத்து வைக்கவா?
எதுக்கு?
அவர் கூட ஊருக்கு போகிறதுக்கு 5 நாள் லீவ்ல.
ஆ, 5 நாள் லீவ்ல அப்படியே ஓடிரு. அசைன்மெண்ட் யாரு உங்க ஆயா வந்து பண்ணுவாங்களா?
அப்போ நம்ம அங்கே போகலையா?
அப்போ இந்த லீவே போர் தான்.
ஒன்னும் போர் அடிக்காது. பெரியப்பா இங்க வரதே ரோஷன் இங்க விட்டு போறதுக்கு தான். Have fun. சரி போ, அம்மாக்கு வேலை இருக்கு.
அவனா?
ஏய் ரோஷன், எப்படி வளர்ந்துட்ட? இவனை சின்ன பிள்ளையா பார்த்தேன் தெரியுமா? சூப்பர்ரா, கியூட்டா இருக்கடா. சரி, எங்கடா எங்க அக்காவை காணோம்?
மம்மி கேர்ள்ஸ் ட்ரிப் போயிருக்காங்க.
கேர்ள்ஸ் ட்ரிப்பா? சரி, டாடி எங்க?
டேடி ஆஃபீஸ் ஒர்க் இருக்குன்னு கிளம்பிட்டாரு.
சரி, நான் போய் உனக்கு டின்னர் ரெடி பண்றேன், பேசிட்டு இரு, ஓகே? சூப்பரா இருக்குடா.
இங்கே ஹால்லெல்லாம் ஏசி இல்லையா? ஒரே சஃபகேட்டிங்காக இருக்குது.
ஏசி இருந்துச்சு. நான் தான் ஹாலெல்லாம் எதுக்கு ஏசி அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக சொல்லிட்டேன்.
ப்ரோ, அவ கதை விடுற ப்ரோ. எங்கள் வீட்டில் பெட்ரூமில் மட்டும்தான் ஏசி இருக்கு, அதுவும் இப்போதான் போட்டோம்.
ம்
என்ன சத்தம்?
ஒன்றும் இல்லைம்மா.
அம்மா வா
ஏய் ஏய், என்ன லுக்கு?
நத்திங்.
ப்ரோ, அவ கிடக்குறா, விடுங்க. நம்ம பெட்ரூம் போகலாம், அங்கே குளு குளுன்னு இருக்கும்.
Okay dude.
இவன் விட்டா பாத்ரூமில் கூட ஏசி கேட்பான். உனக்கு இருக்குடி.
டியூட், இதுலையா?
ம்.
நோ.
என்னடா இன்னும் கிளம்பாம இருக்கீங்க?
அக்கா, ப்ரோ சின்ன பாத்ரூம்லலாம் குளிக்க மாட்டாராம்.
ஆ, கார் பார்க்கிங் வேணா பெருசா இருக்கு, அங்க போய் குளிக்க சொல்றியா?
சி, எங்கள் வீட்டிலலாம் பாத்ரூமே ரூம் சைஸில் இருக்கும். இங்கே என்னடானா இவ்வளோ சின்னதாக இருக்குது. இதில் போயெல்லாம் நல்லா ரெடி ஆக முடியாது.
ஏய் ரோஷன், உனக்கு அவ்வளோதான். போய் ஒழுங்கா ரெடி ஆகுடா. சீக்கிரம் போனால் தான் அங்கே போய் விளையாட முடியும்.
சாரி, எனக்கு மைண்ட் மாறிடுச்சு. ஸோ நாளைக்கு போகலாம். டியூட், எனக்கு ஒன் டே ஆகும் வீடெலாம் செட் ஆக. ஸோ இங்கேயே நம்ம ஜாலியாக இருக்கலாம்.
Yes bro.
ம்.
ஏய், என்ன இன்னும் கிளம்பலையா நீங்க?
ரோஷனுக்கு மைண்டு சரியில்லையாம்மா, கொஞ்சம் நல்லா திட்டி கிளப்பி விடுங்க.
அப்படியா? சரி விடு, அப்போ நாளைக்கு போய்க்கலாம். உன் மைண்டு சரியில்லை என்ன, இன்னைக்கு வீட்ல விளையாடு.
அம்மா.
என்ன, நாளைக்கு போய்க்கலாம் விடு. சரி, நான் போய் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்றேன், நீங்களா குளிங்க.
சரி டியூட், வாங்க நம்ம போய் விளாட்லாம்.
ம்.
ஏ, என்ன இந்த வீட்டில் எல்லாருமே அவன் பேச்சே கேட்குறாங்க? நம்மளுக்கு இந்த வீட்டில் ஒரு மரியாதையே இல்லை. ச்சே, ஐயோ இங்கே வேணாம், அங்கே போய் பார்க்கலாம். ஐயோ இங்கே இவனுங்க விளையாடி விளையாடி வெறுப்பேற்றுவானுங்க. நான் எங்கே தான் போவேன்? நான் குளிக்க போகிறேன் போங்க.